Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பாவக்காய் பொரியல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் செய்ய ஃபஸ்ட்டு 3 பாவக்காவை எடுத்துக்கலாம். இப்போ பாவக்காயில் மேலே கீழே இருக்கிற காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். பாவக்காவை பொடியாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் கசப்பு தன்மை இருக்காது. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நைஃபை வச்சு சென்டரை இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற விதையை ரிமூவ் பண்ணிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் பாவக்காய் கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண 3 பாவக்காய், பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து நம்ம உரலில் எடுத்து வச்ச பூண்டை சேர்த்து நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 4 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாவக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்து செஞ்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை சேர்த்து கூடவே நம்ம தட்டி வச்ச பூண்டியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்க 1/2 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம பொடியை கட் பண்ண பாவக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயமும் பாவக்காவும் 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை முழுவதும் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம பாவக்காவை நடுவில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா வந்திருக்குது. மறுபடியும் மூடியை போட்டு மூடி இது அப்படியே குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பாவக்காய் சூப்பராக நல்லா குக் ஆகி சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பாவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாவக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாவக்காய் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.